ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னுடன் பேச வேண்டும் என்ற கட்டாயத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, வார்த்தைகளால் மயங்கி உன் வாழ்க்கையை இழந்து இன்று நின்று கொண்டிருக்கிறாய். சிரித்து சிரித்து பேசி அடி வயிற்றில் கை வைத்து விட்டாளே என் பிள்ளையே. உன் வாழ்க்கையை சிதறடிக்க வேண்டும் என்று அவள் முடிவெடுத்து விட்டாளே என் கண்மணியே. அவள்தான் நல்லவள், அவளைப் போல யாருமே இல்லை, அவளைப் போல உத்தமி யாரும் இல்லை, அவளைப் போல உதவி செய்ய எவளும் இங்கே இல்லை என்று அவளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருந்தாயே. இன்று உணர்ந்தாயா, அவள்தான் அத்தனைக்கும் காரணமாக உன் வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறாள் என்று? இல்லை, இன்னும் பத்தவில்லையா? இன்னும் பத்தாமல் தான் இன்னும் பிறரையும் அதை போல நினைத்து கொண்டு அவளை பற்றி இவளிடம் பேசி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயா என் தங்கமே? இவளும் நல்லவள் அல்ல, அவளை பற்றி இவளிடம் பேசுகிறேன் என்று இவளிடம் பேசி பேசி உன் வாழ்க்கையை இவளிடத்தில் பணயம் வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்து கொள் இப்போதே. இருவரும் கைகோர்த்து கொண்டுதான் உன் வாழ்க்கையை பணயம் வைத்து விளையாடிக் கொண்டிருக்கிறாய் என்பதை இன்றாவது புரிந்து கொள். உன் மனம் தாங்காமல், உன் மனம் பொறுக்காமல் ஒருவரிடத்தில் பேசி புலம்பினால் என் மனம் ஆறுதல் கிடைக்கும் என்பதற்காக நீ இவர்களிடம் உன் மனதில் இருப்பதை கொட்டி தீர்க்கிறாய். ஆனால் உன்னுடைய விதியை மலை போல் உயர்த்தி கொண்டிருக்கிறாள் உன் வாழ்க்கையை சீரழிப்பதற்காக. உன் வாழ்க்கையை சீரழிப்பது எப்படிப்பட்ட காரியம், எதனால் ஆகும் என்பது புரிந்துதான் உன்னை சீரழிக்க தொடங்கிவிட்டார்கள். உன் வாழ்க்கையை சீரழித்தும் விட்டார்கள். அன்பு பிள்ளையே, நீ பட்டது போதும், இனியும் பட வேண்டாம் என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். உன் வீட்டு சுவற்றிற்கு கூட காதிருக்கிறது. இதை பொறுமையாக ரகசியமாக கேளென் தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், நடக்கப் போகிறது. அதையும் அவளிடத்தில் அப்படியே கொட்டி தீர்த்து விடாதே. ரகசியத்தை காத்துக்கொள். உன் வாழ்க்கையில் ரகசியம் என்பது இருந்தால்தான் உன் நிம்மதி உனக்கு கிடைக்கும். இல்லை என்றால் உன் வாழ்க்கை உன் வாழ்க்கையாக இருக்காது, அவர்களின் வாழ்க்கையாக மாறிவிடும். பயந்து பயந்து எத்தனை நாள் வாழ்வாய்? யாருக்காகவெல்லாம் பயந்து உன் வாழ்க்கையை பணயம் வைப்பாய்? யாருக்காக பயந்து ஒளிந்து ஒளிந்து இருளுக்குள் நின்று கொண்டிருப்பாய்? எத்தனை நாள் இருப்பாய்? மாற வேண்டாமா? இவர்களுக்கு முன்னால் வெளிச்சத்தில் நீ வாழ வேண்டாமா?
உன் பிள்ளைகளை தலை நிமிர்ந்து நடக்க வைக்க வேண்டாமா? உடனடியாக ஒரு முடிவெடு. இவர்களின் மூஞ்சியில் கரியை பூச வேண்டும் என்று நீ நினைத்தாள். உன் துரோகி அழிய வேண்டும் என்று நீ நினைத்தாள். உன் எதிரி காணாமல் போக வேண்டும் என்று நீ நினைத்தாள். உன் வாழ்க்கையில் இருக்கும் செய்வினை அழிய வேண்டும் என்று நீ நினைத்தாள். உன்னை முடக்கி போட வேண்டும் என்ற உன் எதிரியின் எண்ணத்தை அழிக்க வேண்டும் என்று நீ நினைத்தாள். நீயும் வாழ வேண்டும், நீ பெற்றெடுத்த பிள்ளைகளும் வாழ வேண்டும் என்று நீ நினைத்தாள். உடனடியாக உன் அன்னை சொல்லும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் கர்ம வினை தீர்க்கும் தீர்த்தத்தையும் செய்வினைகளை அழிக்கும் தீர்த்தத்தையும் பெற்று உன் வாழ்வை முதலில் சுத்தம் செய். இல்லை என்றால் இன்னும் உன் வீட்டிற்குள் புகுந்து உன் வாழ்வை அழித்து விடுவார்கள் என் குழந்தையே. ஜாக்கிரதை, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஜாக்கிரதையாக இரு. ஓம் சக்தி. நன்றி.